1831 கோடி வசூல் பண்ண புஷ்பா 2 இயக்குனர் வீட்ல ஐடி ரெய்டு. தெலுங்கானாவுல திடீர்னு சினிமா பிரபலங்கள் வீடுகள் அப்புறம் அலுவலகங்கள்ல அதிரடி சோதனை நடந்துட்டு வர்றது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தயாரிப்பாளர் தில் ராஜு, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பாளரோட வீடுகள்ல கடந்த 2 நாட்களா வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில புஷ்பா 2 படத்தோட இயக்குனரும் இணை தயாரிப்பாளருமான சுகுமார் வீட்லயும் அதிரடியான சோதனை நடந்துட்டு வருது. அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா நடிப்புல வெளியான புஷ்பா 2 படம் 1831 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணிருக்கிறதா அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியான நிலையில மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்துல சோதனையிடப்பட்டிருக்குதா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சங்கர் இயக்கத்துல ராம் சரண், கியாரா அத்வானி, எஸ்.ஜே. சூர்யா நடிச்ச கேம் சேஞ்சர் படம் முதல் நாளே 186 கோடி ரூபாய் வசூல் அப்படின்னு போஸ்டர் வெளியானது ரொம்ப பெரிய சர்ச்சையை கிளப்புன நிலையில அதை தொடர்ந்து தயாரிப்பாளர் தில்ராஜுவோட வீடுகள்லையும் அலுவலகங்கள்லையும் அவரோட மனைவி தேஜஸ்வினியோட வங்கி லாக்கர்லையும் சோதனை செஞ்சது ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தில்ராஜு வீட்டுல ஐடி ரெய்டு நடத்தப்பட்டது ஆந்திர திரையுலகத்துல ரொம்ப பெரிய அதிர்வலைகளை எழுப்பி வரக்கூடிய நிலையில இப்போ அல்லு அர்ஜுனை வச்சு புஷ்பா 2 படத்தை இயக்கி தயாரிக்கவும் செஞ்ச சுகுமார் வீட்லயும் ஐடி ரெய்டு நடந்துட்டு வருது. புஷ்பா 2 படம் பாகுபலி 2 படத்தோட வசூலையும் மிஞ்சிட்டுதா போஸ்டர்கள் வெளியாகி வந்த நிலையில அது தொடர்பான கணக்குகளை சரிபார்க்க இந்த ரெய்டு நடக்குதா இல்லனா என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி இதுவரைக்கும் வருமான வரித்துறை அதிகாரிகள் எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடல. புஷ்பா 2 படத்தோட இயக்குனர் சுகுமார் விமான நிலையத்துல இருந்த நிலையில அவரை வருமான வரித்துறை அதிகாரிகள் அங்கிருந்து அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விசாரணை நடத்திட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. தெலுங்கு சினிமாவில திடீர்னு வெளியாகக்கூடிய படங்களோட வசூல் கணக்கெல்லாம் பாலிவுட் படங்களோட வசூலையே மிஞ்சி வரக்கூடிய நிலையில வருமான வரித்துறையினர் இந்த அதிரடி சோதனையை நடத்தியிருக்கிறாங்களா இல்லனா இது பழிவாங்கக்கூடிய முயற்சியா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு துணையா தில்ராஜு, சுகுமார் உள்ளிட்டோர் அவர் கைது செய்யப்பட்டப்போ கூடவே இருந்த நிலையில அவங்களோட வீடுகள்ல சோதனை நடந்துட்டு வர்றதாவும் பேச்சுக்கள் அடிபட தொடங்கியிருக்கு. சங்கர் இயக்கத்துல ராம் சரண் நடிச்ச கேம் சேஞ்சர் படம் தோல்வியை தழுவின நிலையில சங்கராந்தி வஸ்துனானாம் படம் வெற்றி பெற்றதா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தில்ராஜுவை டார்கெட் பண்ணி ஐடி ரெய்டுகள் அரங்கேறி வந்த நிலையில அடுத்து புஷ்பா 2 படத்தோட இயக்குனர் சுகுமாரும் விசாரணை வலையில சிக்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டோலிவுட் சினிமா துறையில யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் விசாரணைக்கு பின்னாடி என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விகளும் எழுந்திருக்கு. ஏற்கனவே புஷ்பா 2 படம் வெளியிட்டப்போ கூட்ட நெரிசல்ல பெண் ஒருத்தங்க உயிரிழந்த நிலையில போலீசார் நடவடிக்கை எடுத்து அல்லு அர்ஜுனை கைது பண்ணாங்க. புஷ்பா 2 படத்தோட பிரீமியர் காட்சியானது டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி வெளியாச்சு. அப்போ திடீர்னு இந்த படம் ரிலீஸ் ஆன ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய சந்தியா தியேட்டருக்கு அல்லு அர்ஜுன் வந்திருந்தாரு. இதை எதிர்பார்க்காத ரசிகர்கள் உற்சாக மிகுதியில துள்ளி குதிச்சாங்க. எப்படியாவது அல்லுவை பார்த்து செல்ஃபி எடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரே நேரத்துல ரசிகர்கள் முண்டி அடிச்சாங்க. அப்போ அந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு. இதுல தன்னோட கணவர் 2 குழந்தைகளோட படம் பார்க்க வந்த ரேவதி அப்படிங்கிற பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி அவங்களோட பையனுக்கும் மூச்சு திணறுச்சு.
அந்த பொண்ணையும் சிறுவனையும் மீட்டு மருத்துவமனையில சேர்த்து அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சையும் அளிக்கப்பட்டுச்சு. ஆனா சிகிச்சை பலன் இல்லாம அந்த பெண் உயிரிழந்துட்டாங்க. இதன் காரணமா அல்லு அர்ஜுன் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாம திடீர்னு தியேட்டருக்கு வந்ததுதான் நெரிசலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதனால அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டாரு. புஷ்பா 2 படம் வசூல் ரீதியா மிகப்பெரிய சாதனை புரிஞ்சிருந்தாலும் கூட புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆன சமயத்துல அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டாரு. இப்போ புஷ்பா 2 பட இயக்குனர் வீட்டுல ஐடி ரெய்டு நடந்துட்டு இருக்கிறது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.